اللهم لا إله إلا أنت، لا إله إلا أنت.
எங்களை கொஞ்சம் மறுபடியும் ஒரு தடவை விடுங்க, மறுபடியும் ஒரு தடவை நாங்க உயிர் செத்துட்டு வர்றோம், உயிர் தியாகம் பண்ணிட்டு வர்றோம், அதான் ஒரு தடவை நான் உள்ள போய் இருங்கன்றாங்க. இப்படி ஒரு சந்தோஷ வாழ்க்கை வாழ்ந்து அல்லாவின் பாதையில் இறந்து மேல வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கள புடிச்சு உட்கார வச்சு என்ன செய்யறான் அவன்? அவங்க நல்லவங்க நல்லவங்க உனக்கு எப்படி தெரியும்? எந்த சனது வரிசையில சொல்ற? சரி சொல்லி போய் ஒளிஞ்சு போ சொல்லிட்டியா? நல்லவங்க தானே. சரி நல்லவங்க தான் வந்து மேல வாழ்றாங்க இருக்குது, கீழே போய் எதுக்கு கேட்கிற? மேல வாழ்றாங்க தான் தெளிவா இருக்கிற பச்சை பச்சை கூட்டில் பறவை போல் சுற்றி திரிகிறார்கள், உணவு வழங்க பறவையா இருக்கிறாங்க, மனுஷன் கிடையாது. நீ மனுஷன் வச்சிருக்கிற, அல்ல பறவை வடிவத்துல வச்சிருக்கேங்கிறான். சரியான ஹதீஸ். உங்களுடைய அகராதியில சஹிதைனி தயவு அந்த புகாரி முஸ்லீம்ல உள்ளதை கண்ணை மூடிட்டு ஏத்துக்கிறணும். ஒரு செய்தி தப்பான்றோம் அந்த ஹதீஸ்ல தான் இருக்கு, முஸ்லீம்ல இருக்கு. இதுக்கு என்ன சொல்ல வர? முஸ்லீம் ஹதீஸையும் புகாரி ஹதீஸையும் சேர்த்து கெட்டி பிடித்து படித்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த உலமா பெருமக்கள் இதுலதான் இருக்கு. அப்ப ஏன் அங்க போய் வணங்குற? அப்ப ஏன் அங்க போய் துவா கேட்கிற? அப்ப ஏன் நீ வந்து நல்லவர் சொல்லி சர்டிபிகேட் கொடுக்குற? சர்டிபிகேட் கொடுக்க உனக்கு வகி செய்தி வந்ததா? இல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா? என்னுடைய உம்மத்துல வரக்கூடியவங்க நல்லடியார்கள்னு சொன்னாங்களா? அப்ப இதை வந்து சிந்தித்து பார்த்துக்கணும்னு அடுத்து ஒரு கட்டுக்கதை ஒண்ணு அடிப்பான். இன்னொரு கட்டுக்கதை என்ன தெரியுமா அடிப்பான்? இந்த பரேதிகள் நம்மளை பார்த்து இந்த நஜாத்துக்காரன் தௌஹீதுக்காரனுக்கு இதே வேலை, உண்மையை சொல்லிட்டு இருக்கிறேன்டா பைத்தியார போய் உன்ட உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கிறான், இது சத்தியம், நீ போய் அழிஞ்சு போயிரு, உனக்கு வந்து ஊட்டப்பட்டிருக்கு. அதுக்கு அவன் என்ன தெரியுமா அது சொல்லுவான்? அதெல்லாம் சிலைக்கு தான் சொன்னாங்க, கபருக்கு சொல்லல. எப்படி இப்படி வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு வியாக்கியானத்தை அவன் கொடுக்குறான். நேரடி வசனத்தை பாருங்க, இது நிறைய இருக்கு. 427 வருஷம் போல 5037 4000 சொல்லிட்டு ஒரு 10 ஹதீஸ் வரும். அதே புகாரி தான். எப்படிப்பட்ட தெளிவான வாசகன் பாருங்க, அழகான முறையில புரிஞ்சுக்கலாம். அண்ண உம்மு ஹபீபத்தை, உம்மு ஹபீபாவும் உம்மு சலுமாவும் என்ன செய்யறாங்கன்னு கேட்டாங்கன்னா, பக்கத்துல அபசா நாட்டுக்கு போறாங்க. இன்னைக்கு இருக்கிற எத்தோபியா அந்த மாதிரி நாடு, சோமாலியா. தக்கரத்தா கனிசத்தன், அங்க இருக்கக்கூடிய சிலைகளை வர்ணித்து பேசுறாங்க. அங்க என்ன சிலை இருக்கும்? மரியாதை மேரியும் ஜீசஸையும் வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு அதானே கடவுள் கொள்கையை நாசம் பண்ணுவதற்கு கடவுள் மகன். அடுத்து என்ன தெரியுமா, இங்க நமக்கு அப்படி சொல்ல முடியாது. அதனால என்ன செய்யணும்? கடவுளின் நல்லடியார் அப்படி போட்டணும். மகன் இங்கதான் ஒழிச்சு கட்டியாச்சு இல்ல, என்னை புகழ்றா இருந்தா கூட அடிமைன்னு சொல்லுங்க, அல்லாவின் நல்லடியார் சொல்லுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூட்டை போட்டு போயிட்டாங்க. பார்த்தான் இது எப்படி இவன் அடிக்கன்னு தெரியலையேன்னு சொல்லி நல்லவன் சொல்லிடலாம். அப்துல் காதர் ஜெயலானி, கல்வத்து நாயகம் அப்படி போயிடலாம்ல. ஆத்தங்கரம்மா தாயி தாய் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ரவுண்ட் அடிச்சு போயிடலாம்ல அப்படின்னு சொல்லி வந்துட்டான். இப்ப அதுக்கு தான் வேட்டு வைக்கிற மாதிரி ஹதீஸை பாருங்க, தெளிவான ஹதீஸ், நேரடி ஆதாரம், சுத்தி வளைக்காத ஆதாரம். இதையும் ஏத்துக்க மாட்டான் போல இருக்கு. அப்ப அவனுக்கு தெரியும் தக்கரத்தா அனிசத்துன்னு அந்த இதை வந்து பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? ராயினஹா, அதை பார்த்து அவங்க பேசுறாங்க. பில் ஹபசா, ஹபசா நாட்டுக்கு போய் அதை பார்த்துட்டு வந்து வர்ணிக்கிறாங்க. தசாவிரு, அந்த புகைப்படம்லாம் நல்லா இருக்கு. தக்கரத்தா, இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால, அவர்கள் கூறுகிறார்கள், இன்ன உலாயிக்க, யார் உலாயிக்க, இவர்கள் தான், இதா கான ஃபீஹும் ரஜுலு சாலிஹுன், ரஜுலு சாலிஹுன், ரஜுலுனா மனிதன், ஆம்பளை, சாலிஹுன்னா யாரு? நல்லவன், ஒரு நல்ல மனிதன். மாத்த, மௌத்துக்கு ஒரு மாத்த, ஒருவன் நல்ல மனிதன் இறந்து விட்ட, நேரடியா வந்துட்டா சாலிஹுன் வந்து விட்டது, ரஜுலு வந்துட்டு மாத்த வந்துட்டு, ஒரு நல்ல மனிதன் இறந்து விட்டால் பனா, அவர்கள் செய்து விடுகிறார்கள். என்னத்தை செய்து விடுகிறார்கள்? அலா கபரிஹி, கபரு செய்து விடுகிறார்கள். இது என்ன சிலையா? கபருன்னு இருக்குது, இந்த நிறைய வசனம் இருக்கு. மொத கபூர்ல இருக்கக்கூடிய எழுப்ப முடியாதுங்கிற வசனம் குர்ஆன்ல நேரடியா இருக்கு. இது சஹியான, இது எப்படி நேரடியான சொல்லி என்று கேட்டால், அலா கபரிஹி, ஒரு கபரை வந்து சேர்ந்து விடுகிறார்கள். மஸ்ஜிதன், மஸ்ஜித் சஜிதனா வணங்குறது, மஸ்ஜிதன் சொன்னா வணங்கக்கூடிய இடம். நம்ம அதை பள்ளிவாசலா ஆக்கிட்டோம், வணங்குவது. சஜிதல இருந்து மீம ஒரு எழுத்தை போட்டோம்னா மஸ்ஜிதன் வந்துடும். அது ஆலயத்துக்கு யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. ஆக மொத்தம் வணங்குற இடம். கபர மஸ்ஜிதன், அங்க ஒரு கபரையும் செய்து விடுகிறாங்க, ஒரு ஆலயத்தையும் கட்டி விடுகிறாங்க. அதாவது இந்த மானங்கட்டை இது தர்கா மாதிரி மடத்தை கட்டி விடுகிறார்கள். அதற்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை அலா கபரிஹி, இந்த ஆலயத்தையும் கட்டி விடார்கள். வஸவ்வரு, அதில் வந்து ஒரு புகைப்படத்தையும் உருவத்தையும் வைத்து விடுகிறார்கள். ஃபீஹி தில்க சூரத்தின், அதை நல்ல வர்ணனை செய்து வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இன்னும் மேட்டருக்கு வர்றாங்க. ஃபஉலாயிக, எனவே இவர்கள் தான் ஷிராரு ஹல்கி இந்தல்லாஹி யௌமல் கியாமா, அல்லாஹ் படைத்த படைப்பிலேயே இந்த ஈனத்தனம் செய்யறான இவன் தான் ஒரு கெட்டவன், மகா மகா கெட்ட படைப்பு. அவன் கபர் வந்திருக்கு, புகைப்படம் வந்திருக்குது, கபர்ல நல்ல மனுஷங்கிற சொல்லு வந்திருக்கு, ஆலயம் வந்திருக்கு, ஆலயம்னா இந்த மடம் அப்படின்னு வந்து. இது என்ன சொல்ல வரான் இந்த செய்தியா? இதெல்லாம் தெளிவான செய்தி, நம்ம எல்லாம் சொல்லிக்கிட்டே வரோம். இதெல்லாம் தெளிவான நசுள்ள ஆதாரம். அவன் எங்க தலையை சுத்தி மூக்க தொடுவான், தலையை சுத்தி மூக்க தொடுவான், இருக்கிற பொய்யான செய்திகளை கொண்டு வருவான், கட்டுக்கதைகளை கொண்டு வருவான், கதைகள் எழுதி வைத்திருப்பார்கள் நாவல் மாதிரி, அதை கொண்டு வருவான். ஆதாரத்தை கொண்டு வரணும், ஆதாரத்தை கொண்டு வர மாட்டான். அப்ப இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய வசனங்கள் வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, ஒரு இம்மி அளவு கூட இறங்கிடக்கூடாது. இதெல்லாம் சொல்லுங்களா, இதை என்ன செய்யலாம், இதை புறக்கணிச்சிடலாமான்னு கேட்கணும். அப்ப இதை விட்டுருமா அப்படின்னு கேட்டுட்டு தான் அவங்கள்ட்ட என்ன செய்யணும், உரையாடி அதுல இருந்து அவங்கள மீட்கணும், அந்த மக்களை மீட்கணும், இந்த மூடத்தனத்திலிருந்து அவங்களை.